அடுத்தடுத்து நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு என்னென்ன விஷயங்களை பயந்தோமோ அதே மாதிரி மின்கட்டண உயர்வு நடந்துட்டதுனால எல்லாருக்கும் ஒரு ஆலோசனையா எல்லாருமே நண்பர்கள் எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க, இனிமேல் நம்ம வந்து ஃபேனை போறது இன்னைக்கு வந்து சரியா வராதுன்னு, லைட்டை போறது சரியா வராது, இன்னைக்கு செந்தில் மாதிரி பின்னாடி போயிருவோனே அப்படின்னு சொன்னாங்க. என்ன செந்தில் மாதிரி பின்னாடி போயிருவோம்னா, இனிமேல் பெட்ரோமேக்ஸ் லைட்டே தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பெட்ரோமேக்ஸ் லைட்டை எல்லாருக்கும் வாங்கி கொடுத்துருவோம்னு ஒரு முடிவு பண்ணோம். அப்ப அடுத்து மண்ணெண்ணெய் தேவைப்படுமே அப்படின்னு யோசிச்சா, அம்மா சொன்ன மாதிரி மண்ணெண்ணெய் அதுக்கும் கொடுக்க மாட்டாங்களேன்னு யோசிச்சா, சரி மேல சோலார்ல இயங்குற பெட்ரோமேக்ஸ் லைட்டே வாங்கி கொடுத்துருவோம், இனிமேல் இதுக்காச்சும் இந்த சூரியன் உதவட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கையில இன்னைக்கு நாங்க வாங்கி கொடுத்துட்டோம். அண்ணன் கூட சேர்ந்து நானும் இங்க முடிச்சுக்கிறேன், அண்ணன் கூட சேர்ந்து நானும் இங்க முடிச்சுக்கிறேன். இதுல ஒரு நல்ல வாய்ப்பாக இந்த பெட்ரோமேக்ஸ் லைட்டை வச்சாதான் இனிமேல் வந்து இந்த விடிய ஆட்சியை நம்ம பார்க்கணுங்கிறதுக்காக பார்த்துட்டு இருக்கோம். அதனால முதல்ல என்ன ஆர்ப்பாட்டம்ன்றது இன்னைக்கு நம்மளுடைய கோவத்தை இன்னைக்கு மக்கள்கிட்ட சொல்லணும். நான் சிரிக்காம இருக்க முடியாது. எதை நினைச்சு சிரிக்க போறேன்னா, இந்த 18 மாசம் முடிந்த உடனே முதல்ல அடுத்த உடனே நம்மளுடைய தங்கமான தலைவர், நம்மளுடைய கழக பொதுச் செயலாளர் அண்ணன் அவர்கள் மீண்டும் 2026ல இந்த திமுக ஆட்சிக்கு எதிராக ஆட்சி பீடம் ஏறப்ப இந்த பிரச்சனைகளோ இந்த பெட்ரோமேக்ஸ் லைட்டோ எதுவுமே தேவைப்படாது என்பதை இந்த இடத்துல சொல்லிக்கிறதுக்கு தான் முக்கியமா சொல்றோம். அதனாலதான் சிரிப்போட கலந்த விஷயங்களையும் இந்த இடத்துல உங்ககிட்ட சொல்லிக்க விரும்புறோம்.